நமது தேசிய பறவை மயில். இது எல்லாருக்குமே தெரியும். அந்த மயிலுக்கு வேறு 40 பெயர்கள் இருக்குது அப்படின்ற அந்த சுவாரஸ்யமான பெயர்களை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மயில், இமை, கேகயம், சந்திரகி, சுடற்கடை, தோகை, நாகவாரிகம், பிரபாதிகம், மஞ்ஞை, ஓகாரம், கேதாரம், சிகண்டி, ஞமலி, நகரவிரம், நீலகண்டம், பீலி, அராவைரி, கலாபம், கலாபி, சதபத்திரம், சிகி, சிகாபலம், தீத்தாங்கம், நவீரம், பிணிமுகம், மாயூரம், மாச்சாரகம், மேகாரம், மேகானந்தி, மேநாதம், விசித்ராங்கம், வீரந்தரம், அகிபுஷம், கலத்தோணி, காலகண்டம், கிருகவாகு, குண்டலி, கேது, மோரி, சரணம். இவை தான் அதனுடைய பெயர்கள். அடுத்த வீடியோவில் நம்ம மயில் விரிகுடா அப்படின்றத பற்றி பார்க்க போகிறோம். Thank you.